பகவத் தரிசனம் நம்பர் 1 தமிழ் வைஷ்ணவ மாத இதழ். இது ஹரே கிருஷ்ண இயக்கத்திலிருந்து வெளிவரும் பத்திரிகை. ஜனவரி மாத இதழில் ஸ்தாபக ஆச்சாரியரின் உரை. எல்லா பொருட்களுக்கும் அதற்கேற்ப தர்மங்கள் உள்ளன. அவ்வாறிருக்க தர்மம் என்றால் என்ன? உயிர்வாழியின் தர்மம் என்ன? எது தர்மம் இல்லை? இதுபோன்று தர்மத்தை பற்றிய ஆழமான பொருளை ஸ்ரீல பிரபுபாதர் இங்கு விவரிக்கின்றார். தலைப்புக் கட்டுரை: செயற்கை நுண்ணறிவும் ரோபோக்களும் வளர்ந்து வரும் இவ்வேளையில் அவற்றின் தாக்கம், ஆன்மீக பார்வை முதலியவற்றை பற்றி இக்கட்டுரையில் பார்ப்போம். ஆச்சாரியரை அறிவோம். தமிழகத்தின் ஸ்ரீரங்கத்தில் தோன்றி பின்னாளில் ஸ்ரீல கோபாலபட்ட கோஸ்வாமி என்னும் பெயரில் பிருந்தாவனத்தின் 6 முக்கிய கோஸ்வாமிகளில் ஒருவராக திகழ்ந்த மிகச்சிறந்த பக்தரின் வரலாற்றை இக்கட்டுரையில் காண்போம். தலையங்கம்: வாழ்க்கையில் செட்டில் ஆகணுமா? ஸ்ரீமத் பாகவத சுருக்கம். புரூரவனின் வம்சத்தினர் மற்றும் யயாதி இளமையை திரும்பப் பெறுதல். ஸ்ரீல பிரபுபாதருடன் ஓர் உரையாடல். தவறான இடத்தில் மகிழ்ச்சியை தேடுதல். படக்கதை: கூடையால் மூடப்பட்ட பூனை. மேலும் பல ஆன்மீக தகவல்களுடன் உங்கள் பகவத் தரிசனம். இன்றே சந்தாதாரராவீர். மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும் 9894814553. பகவத் தரிசனம் படியுங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தரிசனத்தை அடையுங்கள்.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.